இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை காலை நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் ஒன்று முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது. வாட்ஸ்அப் இலக்கம் zero seven five seven four hundred eight hundred. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் சம்மாந்துறை தாருஸ்ஸலாம் மகாவித்யாலயத்தில் மர்ஹூம் கலாநிதி எம் எச் எம் அஷ்ரப் ஞாபகார்த்த மகாபல மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் அதிபர் ஏ ஏ அமீர் அவர்கள். நடுவர்களாக கடமையாற்றுகிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் எம் எச் எம் தாசிம், அறிவு களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் எம் ஆர் எம் நியாஸ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் எம் எச் எம் வசீர், தயாரிப்பாளர் ஜனாப் ஏ எம் முகமது ரலீம், புள்ளிப்பதிவாளர்களாக பாடசாலையின் பிரதி அதிபர் ஏ பி முகம்மது, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைமையகம் மற்றும் பிறை எஃப் எம் ஆகியவற்றில் தயாரிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் கடமையாற்றிய கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான், சாதனை விருதுகள் பலவற்றை வென்ற பிறை எஃப் எம் அறிவிப்பாளர் ரம்ஜானா ஜமீல், எழுத்தாளரும் கவிஞரும் வானொலியின் சிரேஷ்ட அபிமானியுமான Nintavur M I Usanar Saleem, இலங்கை முதலீட்டு சபையில் கடமையாற்றும் எம் டி ஐ ஃபாரிஸ், அட்டாளைச்சேனை ஆசிரியர் மிஃப்ராஸ், அல் ஹாஃபில் ஏ எல் எம் ஹனீஃபா மற்றும் ஏ எம் முகமது ஃபவுசோர் ஆகியோரோடு அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்கள் கொழும்பு ஒன்பது இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ். அதன் சார்பாக அதன் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சமூகம் அளித்திருக்கிறார்கள். பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து அல்ஹாஜ் எஸ் எல் முகமது ஹனீஃபா கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்த மணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை அறிமுகம் செய்து வைக்கிறோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் கல்முனை அல் பஹ்ரியா மகாவித்யாலய அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலய அணியினர்.
விடையளிக்கும் முதல் போட்டியாளர் கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்யாலயம் அணித்தலைவி எம் எஃப் எஃப் நதீரா.
அழகாக அமைவது வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாக அமைப்பதே வாழ்க்கை.
இதோ உங்களுக்கான கேள்வி. வயோதிபர்கள் எல்லாம் என்னை பொய்ப்பித்துக் கொண்டிருந்த போது இளைஞர்களே என்னை விசுவாசித்து என்னை உண்மைப்படுத்தினார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அத்தகையோரில் மூனா என்ற எழுத்தில் பெயர் ஆரம்பிக்கும் அன்றைய இரு இளைஞர்களின் பெயர்கள் பாடநூலுக்கு அமைவாக கூறலாம்.
முஆவியா ரலி, முகாஷா ரலி.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
முஆவியா அலி, முஆத் அலி.
சரியாக விடை பூரணமடையவில்லை. சரியான விடை முஸ்அப் ரலி, முஆத் ரலி. இரு அணிகளும் சரியாக விடையளிக்கவில்லை. எந்த அணிக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் எமிசட் முகமது ஹனூஸ்.
வெற்றிக்கான பாதையில் வேக கட்டுப்பாடு ஏதுமில்லை, வென்று வெல்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இளமையும் பணியும் என்று வருகின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதில் நபித்துவத்தை எட்டிய போது அவரை சூழ்ந்து நின்ற பெரும்பான்மையான இளைஞர்களிடையே ஆனா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் இருவரின் பெயர்களை பாடநூலுக்கு அமைவாக கூறுங்கள்.
அஹ்மது இப்னு ஹம்பல், அபு சுஃபியான்.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
அபூபக்கர் ரலி, அலி ரலி.
விடை பூரணமாகவில்லை. சந்தர்ப்பம் எதிரணிக்கு.
அலி ரலி, அனஸ் இப்னு அனஸ் ரலி அல்லாஹ்.
இரு அணிகளும் சரியாக விடையை பூரணப்படுத்தவில்லை. சரியான விடை அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அடுத்தது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆனாவில் ஆரம்பிக்கும் இரு பெயர்கள். இரு அணிகளுக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடை அளிக்கும் போட்டியாளர் கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்யாலயம் ஜே எஃப் ஃபரா.
அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் உங்கள் நிலையை உயர்த்த முடியாது. அவன் நாடினால் உங்களை வீழ்த்துபவன் யாரும் இல்லை.
இதோ உங்களுக்கான கேள்வி. பழமை வாய்ந்த நெசவு தொழிலை இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிமுகம் செய்ததாக பரவலாக நம்பப்படுகிறது என்று கூறிய இமாம் அவர்களின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதை அணிக்கு செல்கிறது.
அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ்.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை இமாம் இப்னு கல்தூன். இமாம் இப்னு கல்தூன் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் யு ஃபாத்திமா நிஃப்ரா.
நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஷஹீஹ் முஸ்லிமில் பதியப்பட்ட ஹதீஸில் பிற்பட்ட காலத்தில் தச்சு தொழில் புரிந்ததாக கூறப்படும் நபியின் பெயர் என்ன?
ஜகரியா அலைஹிஸ்ஸலாம்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்யாலயம் இசட் அதீனா.
தொழுகை மானக்கேடான விடயங்களிலிருந்து பாதுகாக்கிறது.
இதோ உங்களுக்கான கேள்வி. அஸ்மாஉல் ஹுஸ்னா பட்டியலில் சாட்சியானவன் அல்லது சாட்சியம் அளிப்பவன் என்ற தமிழ் கருத்தை கொடுக்கும் அரபு பதம் யாது?
ஷாஹித்.
ஷஹீத் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா, நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம்.
முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை.
அஸ்மாஉல் ஹுஸ்னா பட்டியலில் வல்லமை மிக்கவன் அல்லது பலவந்தன் என்ற தமிழ் கருத்தை வழங்கும் அரபு சொல் என்ன?
அல் முக்னி.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
சமத்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அல் கவியு. அல் கவியு என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்யாலயம் எம் எஃப் எஃப் ரீமா.
நம் பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. சர்வதேச இஸ்லாமிய மனித உரிமை பிரகடனம் என்ற ஒரு சாசனத்தை இஸ்லாமிய சட்ட இலக்கியத்தை ஆராய்ந்துவிட்டு கூறிய சகோதர இன முன்னணி நீதியரசரின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
சி வி வீரமந்திரி.
நீதியரசர் முன்னாள் நீதியரசர் சி ஜி வீரமந்திரி அவர்கள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் ஏ ஆர் ஷஹா ஜைனப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுத்தம் ஈமான் பாதியா.
மனித உரிமைகள் தொடர்பாக மேற்குலகம் சிந்திப்பதற்கு ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிபெயர்ந்து ஹிஜ்ரத் செய்த ஆரம்பத்தில் அங்கு வாழ்ந்த மக்களோடு செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை என்ன பெயரால் அழைக்கப்படுகிறது?
மதீனா சாசனம்.
மதினா சாசனம் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M M L M Shada, Kalmunai Al Bahriya Maha Vidyalayam.
நாம் செல்லும் பாதையில் இடர்கள் இல்லை என்றால் அது நாம் செல்ல வேண்டிய பாதையே இல்லை, அது வேறொருவர் சென்ற பாதை.
இதோ உங்களுக்கான கேள்வி. தொழுகையில் ருக்குவிலிருந்து ஆரம்ப தக்பீருக்கு கைகளை உயர்த்துவது போன்று உயர்த்தி வருகின்ற நிலை, அதாவது ருக்குவிலிருந்து எழுதல். இவ்வாறு எழுவதை எந்த அரபு சொற்பிரயோகத்தால் அழைக்கிறோம்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிப்பட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
நிலைக்கு வருதல்.
ஆம், அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
எழுதிதான்.
அப்ப சரியான விடை எழுதிதாலுக்கு வருதல். ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் எம் ஐ ஃபாத்திமா அலா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்.
உங்களுக்கான கேள்வி. ருக்குவிலிருந்து ஆரம்ப தக்பீருக்கு கைகளை உயர்த்துவது போன்று உயர்த்தி நிலைக்கு வருகின்ற போது அல்லாஹ் தன்னை புகழ்பவனின் புகழை செவிமடுத்தான் என்று அரபியில் எவ்வாறு கூறுகிறோம்?
ஷமி அல்லாஹு லிமன் ஹமித்.
சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் ஒன்று முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகுட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாக பார்வையாளர்களுக்கான கேள்வி இதோ. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்ட சர்வதேச முக்கியஸ்தர்கள் மூவரின் பெயர்கள் காணப்படுகின்றன. மூவரில் ஒருவரின் பெயரையாவது கூறுங்கள். பார்வையாளர்களில் விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே சமூகம் அளித்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்வார்.
எனது பெயர் ஏ எம் ஏ ரஜா. நான் சாஹிரா கல் தேசிய பாடசாலை, கல்முனை. சரியான விடை Benjamin Netanyahu.
சரியான விடை. மூவரின் பெயர்கள் காணப்படுகின்றன. ஒருவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இரண்டாவது முன்னாள் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலன், ஹமாஸ் தலைவர் அல் மஷ்ரி. சரியான விடைக்குரிய அந்த பார்வையாளருக்கான பரிசிலை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சார்பில் ஓய்வு நிலை மேலதிக மாவட்ட பதிவாளரும் சம்மாந்துறை மத்திய சபை உறுப்பினருமான சி எம் எம் சத்தார் அவர்களை அழைக்கின்றோம். முதலாம் சுற்றின் பெறுபேறுகளின்படி கல்முனை பஹ்ரியா மகா வித்தியாலயத்தை விட முப்பது மேலதிக புள்ளிகளால் முன்னிலை வகிக்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம். இதோ இரண்டாம் சுற்று ஆரம்பமாகின்றது. இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் எம் இசட் முகமது ஹனூஸ் அணித்தலைவர். இதோ உங்களுக்கான கேள்வி. ஹாஃப் எனும் சொல்லில் காணப்படுகின்ற அமைதி எழுத்து யாது?
ஹா.
இல்லை, அந்த விடை தவறானது. அதை அணியினருக்கு சந்தர்ப்பம்.
எல்.
எல் என்பது சரியான விடை. எச் ஏ எல் எஃப் எனும் சொல்லில் காணப்படுகின்ற அமைதி எழுத்து எல், ஹாஃப். ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்தியாலயம் எம் எஃப் எஃப் நதீரா. உங்களுக்கான கேள்வி, காம் என்னும் சொல்லில் அமைதி எழுத்து என்ன?
எல்.
எல் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் யு ஃபாத்திமா நிஃப்ரா. கடந்த வெள்ள அனர்த்த காலத்தின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று உதவி தேவைப்பட்டோர் அறிவிப்பதற்காக போலீசார் அறிமுகப்படுத்திய விசேட அவசர தொலைபேசி இலக்கம் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கிறோம். சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
பத்தொன்பது நாற்பத்தெட்டு.
இல்லை, இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான இலக்கம் ஹாட்லைன் இலக்கம் நூற்றி ஏழு ஒன் ஜீரோ செவன். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஜே எஃப் ஃபரா, கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்தியாலயம். ஒரு பொருள் பல சொல். கமலம், பங்கயம், அம்புயம் போன்ற சொற்களுக்கான ஒரே பொருள் தரும் சொல் என்ன?
தாமரை.
தாமரை என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்தியாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்தியாலயம். ஒரு பொருள் பல சொல். ஞாயிறு, பகலவன், கதிரவன், ஆதவன், பரிதி, அருக்கன், வெய்யோன் இத்தகைய பல சொற்களுக்குமான ஒரு பொருள் யாது?
சூரியன்.
சூரியன் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் இசட் அதீனா, கல்முனை அல் பஹ்ரியா மகாவித்யாலயம். சோல்பரி யாப்பின் படியாக தேர்தல் தொகுதி அடிப்படையில் பொதுமக்களினால் தெரிவு செய்யப்பட்டோர் எத்தனை பேர்? நியமன அங்கத்தவர்கள் எத்தனை பேர்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பத்தை அதை அணிக்கு விடுகிறோம். சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணிக்கு. இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை தொகுதி வாரியாக தெரிவு செய்யப்படுவோர் தொண்ணூத்தி ஐந்து பேர், நியமனம் வழங்கப்படுவோர் ஆறு பேர் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் ஏ ஆர் சஹா ஜைனப். சோல்பர் யாப்பின்படி பிரதிநிதிகள் சபை அங்கத்தவர்களின் மொத்த எண்ணிக்கை யாது?
நூத்தி ஒன்று.
நூத்தி ஒன்று என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M F F Reema, Kalmunai Al Bahriya மகாவித்யாலயம். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுடன் தொடர்பினை ஏற்படுத்துவதற்கு அழைக்க வேண்டிய அவசர தொலைபேசி இலக்கம் யாது? சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
One one nine.
சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, பத்தொன்பது அறுபத்தி ஆறு என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஐ ஃபாத்திமா அலா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. டெலிவிஷன் வகைகளில் யூ ஹெச் டி என்பது எதனை குறிக்கிறது? அதன் விரிவாக்கம் என்ன? சந்தர்ப்பம் அதே அணிக்கு செல்கிறது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. யூ ஹெச் டி என்றால் அல்ட்ரா ஹை டெபினிஷன் என்பது விரிவாக்கம். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M M L M Sada, Kalmunai Al Bahriya மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. எஃப் ஹெச் டி என்பது எத்தகைய டிவி வகையை குறிப்பிடுகிறது? அதன் விரிவாக்கம் எவ்வாறு அமையும்? சந்தர்ப்பம் அதே அணிக்கு செல்கிறது.
Fixed high definition.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. F full, H high, D definition. Full high definition T V என்று அழைக்கப்படுகிறது. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான செய்தி. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகள் பெறும் வகையில் தனித்தனி அலகுகளாக தொகுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடைகள் அடங்கிய வினாவிடை தொகுதியினை இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீட்டு செய்துள்ளது. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள். வாட்ஸ்அப் இலக்கம் zero seven five seven four hundred eight hundred. நடந்து முடிந்த போட்டியிலே இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த போட்டியாளர் ஏ ஆர் சஹா ஜைனப் இவருக்கான பரிசினை இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சார்பில் கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்தியாலய ஆசிரியை நுவைசா அவர்கள் வழங்கி வைக்கிறார்கள். பங்கு பற்றியவருக்கான சான்றிதழ்களை வழங்கி வைக்கின்றார் அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் ஏ எம் முகமது ரலீம் அவர்கள். விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. கல்முனை அல் பஹ்ரியா மகா வித்தியாலயம் முப்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் அறுபத்தைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. முப்பத்தைந்து மேலதிக புள்ளிகளால் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள்.
நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மத் ரலி.
මම.